வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மோடி மீண்டும் அதிரடி. அதாவது இன்னைக்கு வந்து எஸ்ஐஆரை பயன்படுத்தி வந்து இந்தியாவை படாத பாடு படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து இதற்கு ஒரு வழிவகை, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாலும் இது சட்டவிரோதம் அப்படிங்கிற இன்னைக்கு எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேரளாவில் உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கவுன்சிலர் எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்ட்டு வேக வேகமாக பண்ணி அது உச்சநீதிமன்றத்தில் என்னங்க வேக வேகமாக பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ம மகிமா மைத்தா காலையில் வெளியிட்ட வீடியோ அது வந்து இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. குறிப்பாக கொல்கத்தாவில் பெரிய பல பேர் பார்த்துட்ருக்காங்க. இது பிஜேபிக்கு ஒரு சிக்கலாக போச்சு. அப்போ இத்தனை பேர் மரணத்துக்கு காரணமான மோடி ஓட்டு கேட்க வரீங்களாங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசுகிறாங்க. அந்த ஆவேசமான பேச்சு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு எடுபட்டுருக்கு. போன தடவை நாடாளுமன்ற தேர்தல் நடத்தும் போது இதே மாதிரி தான் வெயிலில் வந்து ஒரு நூறு பேர் செத்தாங்க. அப்போ வந்து அப்போ இருக்க தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் பாடம் படித்து விட்டோம்னாரு. இப்போ என்ன பாடத்தை படிச்சிங்கன்னு தெரில. அங்கே இங்கே இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் பிஎல்ஓ இறந்துட்டாங்க. அதையும் தாண்டி ஞானேஷ்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய பதவியை மோடி கொடுத்துருக்கார். ஞானேஷ்குமாருக்கு மட்டும் கொடுத்துருக்காரா? இல்லை, அவங்க குடும்பத்துக்கே கொடுத்துருக்கார். அது என்ன விஷயம்? ஞானேஷ்குமாருக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கான காரணம் என்ன? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள், தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று இந்தியாவில் முறையாக செயல்படுதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஞானேஷ்குமார் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று முதல்ல இவிஎம், அதுக்கப்புறம் கரெக்டாக பிஜேபிக்கு ஏற்ற மாதிரி தேர்தலை வைக்கிறது, இப்படி தொடர்ச்சியாக சர்ச்சை சர்ச்சை சர்ச்சை. இதில் வேறு இவருக்கு புது போஸ்ட் ஞானேஷ்குமார் கொடுத்துருக்காருன்னா அப்போ நல்லாவே தெரியுது ஞானேஷ்குமாரால் பெரிய அளவுக்கு இன்றைக்கி பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள். எப்பயுமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆட்சி போச்சுன்னா நமக்கு பாதகம் வரும்னு ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரிலாம் கையெழுத்து போட மாட்டாங்க. ஆனால் ஞானேஷ்குமார் பிரச்சனையே இல்லை, எதை காட்டினாலும் கையெழுத்து போடுறாரு. ஏன்? ஞானேஷ்குமாரை யாரும் விசாரிக்கக்கூடாது. இப்போ மட்டுமா? எப்பயும் விசாரிக்கக்கூடாது. ஏன்? தேர்தல் ஆணையர்களை கோர்ட்டு கூட விசாரிக்கக்கூடாது. அப்படி ஒரு சட்டத்தை போட்டுட்டாரு மோடி. வேற என்ன பண்ண முடியும்? அதாவது ஜனாதிபதி பதவி விட்டு விலகுனா விசாரிக்கலாம், ஆளுநர் பதவி விட்டு விலகுனா விசாரிக்கலாம், மோடியை விசாரிக்கலாம், அமித்ஷா விசாரிக்கலாம், ஆனால் ஞானேஷ்குமாரை விசாரிக்க முடியாது. அப்போ இந்த அளவுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு உங்களுக்கு கொடுத்துட்டேன், பண்ணுங்கண்ணே, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்போ இதை என்ன சொல்கிறதுன்னு கேரளா கேட்டால் இதுதான் இந்திய ஜனநாயகம், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஐயா மோடி வந்து நிரம்பு புட்டைக்கு கத்துறாருல. அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி இருந்ததுன்னா பிஜேபி தொடர்ந்து ஜெயிக்கும் இல்லைன்ட்டு. எல்லாம் ஒரு எல்லை தான், எல்லைக்கு மீறி போக முடியுமா? எல்லாம் ஒரு எல்லாம் சில காலம், அவ்வளோதான். அது நம்ம உறுதியாக இருக்கும். சரி, இப்போ ஞானேஷ்குமாருக்கு என்ன பதவி கொடுத்துருக்காரு, அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம், அவங்க பொண்ணு மருமகனுக்குலாம் என்ன பதவி கொடுத்துருக்காரு, அதனுடைய பஞ்சாயத்து என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல ஞானேஷ்குமார் அவர்களுக்கு ஐஐடிஇஇ அப்படிங்கிற ஒரு அமைப்பு, உலகளாவிய தேர்தல் சம்பந்தமான உலகளாவிய தேர்தல் சம்பந்தமான ஒரு குழு இருக்குது. அதுக்கு உலகளாவிய தலைவராக ஞானேஷ்குமாரை போட்டிருக்காரு. சரி, எதுக்கு வந்து நம்ம இந்தியா அதை அப்பாயின்ட் பண்ணுது, ஏன் வந்து அமெரிக்காலாம் அப்பாயின்ட் பண்ணலாமேன்னு கேட்டால், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. நீங்கள் கேட்கலாம், இந்தியா ஒரு ஜனநாயக நாடான்னு கேட்குறீங்க. இல்லை இல்லை, ஜனநாயக நாடு தான். அப்போ எழுத்து பேச்சு சுதந்திரம்லாம் இன்னும் இருக்குல்ல.
அப்போ இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, பல இந்தியா உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. அப்படிப்பட்ட நாட்டுக்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் உலகம் ஃபுல்லாக இனிமேல் ஐயா வந்து ஞானேஷ்குமார் போய் இப்போ தமிழ்நா இந்திய இந்தியாவில் வந்து தேர்தல் நடத்திட்டார். இனிமேல் உலக நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கும் பஞ்சாயத்து தலை பஞ்சாயத்துக்கு இவரை கூப்பிடலாம். நீங்கள் சொல்கிறீங்க கூப்பிட மாட்டாங்கன்னு, அது உண்மைதான். இவரை கூப்பிட்டோம்னா என்ன நடக்குதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து உலக உலக நாடுகள்லாம் போய் தேர்தலை எப்படி நடத்துவது என்று தன்னுடைய அரிய கருத்துக்களை சொல்லுவார். உலகம் ஃபுல்லாக சுற்றுறதுக்கு அரசாங்க பணம், அதையும் தாண்டி உங்கள் குடும்பத்தோட ஃபஸ்ட் கிளாஸில் போகலாம், அதுக்கும் இந்த அரசாங்கமே பணம் கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் இந்த சொகுசு யாருக்கு கிடைக்கும்னு. கிடைச்சிருக்குது ஞானேஷ்குமாருக்கு ஒன்று. சரி, இது ஒரு தலைவர். அதுக்கடுத்து என்ன, அவங்க பொண்ணு மேத்தா ரூபம், அவங்க பொண்ணுக்கும் அவங்க கணவருக்கு ரெண்டு பேருக்கும் அரசாங்கத்தில் வேலை. எந்த அரசாங்கம்? இன்றைக்கி தேர்தல் ஆணையம் வந்து பிஎல்ஓக்களை போட்டு இந்தியா முழுக்க வந்து பிஎல்ஓக்கள்லாம் வேகமாக வேலை செஞ்சிட்ருக்காங்கல்ல. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு பெரிய அழுத்தம் இருக்குது. வருவாய்த்துறை சங்கம்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு போர்க்குடி தூக்கிட்டாங்க. அங்கே வெஸ்ட் பெங்காலில் ஒரு முப்பது பேர் இறந்துட்டாங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு. அப்போ இது இது இந்த இவ்வளோ பிஎல்ஓக்கள் இருக்காங்க, இவர்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கி மேதா ரூபத்துக்கு கொடுக்கப்படுகிறது, அரசாங்க பொறுப்பு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய மெயில் ஐடியிலேருந்து இந்தந்த பிஎல்ஓ சரியாக வேலை செய்யலைன்ட்டு நிறைய பேருக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க. அதாவது பிஜேபிக்கு சார்பாக யார் வேலை செய்யலையோ அந்த பிஎல்ஓ குறிவைக்கப்படுகிறார். சரி, இது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்காங்களே சார், ஆர்எஸ்எஸ் இந்தியா முழுக்க வியாபித்திருக்கக்கூடிய அமைப்பு. அவங்க பத்து பேர் இருந்தாலும் அவங்க வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கங்கிறது அவங்களோட பழகுனவங்களுக்கு தெரியும். டீ குடிக்காம கூட டீ இவங்க திமுககாரங்க வேலை செய்வாங்கன்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னமும் இருக்காங்க. அதாவது இந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும், பாரத் மாதா கி ஜெய், ராமர் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், சங்கிகள் அப்படிங்கிறவங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அவங்க கொள்கைக்காக கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் காத்திருக்கிறார்கள். ஆரம்பி ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்து நூறு ஆண்டுகள் கழித்து தான் அதிகாரத்தை பிடிக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை எப்படி தக்க வைப்பது என்று அவர்களுக்கு தெரியும். இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி அம்மா, நவ ஜவஹர்லால் நேரு, நரசிம்மராவ், குஜ்ரால், நம்ம வேறு என்னது தேவிலால், தேவிலால் துணை முதல்வராக இருந்தார். அப்புறம் நம்ம பேர் என்னது வேறு யார் இருந்தா, விபி இவர் விபி சிங், கடைசியாக வந்து மன்மோகன் சிங், இவ்வளோ பேர் இருந்தாங்க. இவர்களெல்லாம் இந்த தேர்தல் ஆணையத்தை ஆட்டி படைக்கணும், தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ளே வச்சுக்கணும், நம்மளே ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு யாராவது யோசிச்சா இருக்காங்களா? அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகம் அவங்ககிட்ட இருந்தது. மக்களை ஓட்டளிக்கவாது விடுவோம், மக்களுக்கு ஆயிரம் பண்ணுவோம், ஓட்டளிக்க விடுவோம். ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் ஆட்சியை கலைக்கிறது காங்கிரஸ், ஜெயிச்சு வந்தவுடனே எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிறது பிஜேபி. அவ்வளோதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அப்போ காங்கிரஸையாவது ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
நரசிம்மராவ் அவர்கள் வந்து இந்த முக்தி மோர்ச்சா, நம்ம ஹேமந்த் சோரன் அப்பா, அந்த எம் எம்பிக்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து உங்களை சேர்த்தாரு அப்படிங்கிற கேஸ் வந்து பெரிய அளவுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. உண்மை அது நடந்தது. அஞ்சு வருஷம் சிரிக்காமல் ஆட்சி பண்ணார். அவர் கூட இந்த மாதிரி யோசிக்கல. ஆனால் இன்றைக்கி கலர் கலராக யோசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி விதவிதமாக யோசிக்கிறாங்க. சரி, இப்போ இந்த மேத்தா ரூபம் அவங்களுக்கு இன்றைக்கி வானளாவிய அதிகாரம். அதாவது அப்பாவுக்கு தேர்தல் ஆணையர் வேலை, பொண்ணுக்கும் மருமகனுக்கும் இந்த மாதிரி மாநிலம் முழுக்க யாராவது பிஎல்ஓக்களை கண்காணிக்கக்கூடிய வேலை. அப்போ இந்த குடும்பம் தமிழ் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தின் குடும்பம் யாருக்கு கட்டுப்பட்டு இருக்கும்? ஐயா மோடிக்கு கட்டுப்பட்டு இருக்கும். ஏன்னா அவர் தான் இந்த பொறுப்பு கொண்டு வந்திருக்காரு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மகிமா மைத்தா கேட்ட கேள்விகள் இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் இந்த எஸ்ஐஆர் பெரிய அளவு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஊடுருவ ஊடுருவக்காரர்கள் இவங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து வங்கதேச போர் நிறைய பேர் வந்தாங்க, கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. இன்றைக்கி கூட யூடியூப்பில் பார்த்தா இருக்கும். இப்போ அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம் ஆகுது. ஐம்பத்தி நாலு வருஷம் ஆனவங்களை நீங்கள் மறுபடியும் வெளிநாட்டுக்கு வெளி வெளியூருக்கு போங்க, உங்கள் ஊர் அதுன்னா இது சரியா? நீங்களே சொல்லுங்கள், சரியான வாதமாக அது? இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும் சார்? நிறைய பேர் அவங்க இங்கே பிறந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் இங்கேயே இருந்துட்டாங்க சார். அவங்கள வந்து அந்த ஊருக்கு போங்கன்னா எப்படி? எது எது இப்போ இவ்வளோ நாள் ஏன் விட்டீங்க? சரி, நீங்கள் வந்து காங்கிரஸ் தான் மோசம்பா, ரைட். நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா? பதினஞ்சு வருஷமாக என்ன, பத்து வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போல்லாம் பண்ணல. மகிமா மைத்தா என்ன கேட்குறாங்க? சரிங்க, எஸ்ஐஆரை கொண்டு வரைக்கும் எனஃப், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கலாம்ல வேலையை. அதெல்லாம் கடைசி ஆரம்பமாக ஒரு ஒரு மாதத்தில் எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? அது என்ன என்ன நோக்கம் உங்களுக்கு? கிட்டத்தட்ட இப்போவே ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை எடுத்துட்டீங்க பேர். ஏன்னா அவங்க பேர்லாம் பட்டியலில் இல்லை. ஐயா ஆதாரோட அதை என்ன இதை என்ன அந்த கருமத்துக்கு இந்த கருமத்துக்கு எல்லாம் கேட்டு இணைக்கவில்லை என்றால் ஐயோ இந்தியா எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அந்த ஆதாரம் ஏன் ஏடு மா மாட்டுறீங்க? அந்த ஆதாரம் ஏன் ஆணை அவர் ஆதாரமாக பயன்றதில்லை? ஏன்னா ஆதாரம் பண்ணால் அவங்க வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒருவருக்கு பதினெட்டு வயது ஆயிருந்தால் அவர் வாக்களிக்க க தகுதி உள்ளவர்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பதினெட்டு வயசு இருபத்தெட்டு ஐம்பத்தெட்டு வயசுலாம் இல்லைப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஆதார் இருக்கா, இது இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா? இல்லைங்க, ஓட்டர் ஐடி இல்லை. வேறு என்ன இருக்குது சார்? எதுவுமே இல்லை சார். எதுவுமே இல்லைன்னா வாக்களிக்க முடியாது. இது என்ன சார்? பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவரை வாக்களிக்க வைப்பது தான் தேர்தல் ஆணையத்தோட வேலை. கண்டிஷனை போட்டு நிறைய பேரை தூக்குறதா தேர்தல் ஆணையத்தோட வேலை? என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்க? அப்போ இதை வச்சு என்ன பண்ணுவீங்க? நிறையா இஸ்லாமியர்களையும் பட்டியலின மக்களையும் இந்தியா விட்டு வெளியே அனுப்புறதுக்கான பிளான். வேற என்ன? அடுத்து ஒரே நாடு ஒரே தேசம்னு சொல்லிட்டு நாட்டை க க கந்தரகோலம் ஆக்கியாச்சு. வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா. மோடிக்கு வந்து இந்தியாவை பற்றி தெரியுமா தெரியல, முதல்ல இவர் படித்தாரானே தெரில, சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னா இது வரைக்கும் கொடுக்கல. இந்த பக்கம் இன்னொருத்தர் வரலாறை மாற்றி அமைப்போங்கிறார் அமித்ஷா. இவர்கள் கையில் நாடு சீரழிந்து கொண்டு இருக்கிறது. வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல. உச்சநீதிமன்றம் எவ்வளோ தான் பொறுக்கும்? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, எஸ்ஐஆர் நீங்கள் பண்ணுறது சரி, ஆனால் இவ்வளோ காலக்கெடுக்குள்ளே பண்ணுறது சரியா சார்? வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நீதியரசர்கள் கண்டிப்பாக அதை பார்ப்பாங்க.
ஆனால் பிஜேபி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை பறிமுகப்படுத்தினா ஒரு வருஷம் முன்னாடி பண்ண வேண்டியதானே? அப்போ எல்லாருக்கும் தெரியும் எஸ்ஐஆர் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்களை மிரட்டுறீங்க. அது அதை விட ஒருபடி மேலே போய் ஸ்டேட்டு வந்து இருக்கக்கூடிய பிஎல்ஓ வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக பண்ண. இப்போ என்னென்னா திமுக இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறனால அவங்க சில வேலை பண்ணுவாங்க, அங்கே மம்தா பானர்ஜி சில வேலையை பண்ணுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கையில் இருக்கிறதுனால, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லைன்னா பீகாரில் இப்படி ஒரு வெற்றி மோடி எதிர்பார்க்கல. அந்த முற்றிய மோ மோ இந்த வெற்றிக்கு காரணம் யார்? அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கி ஐயா ஞானேஷ்குமார். அந்த ஞானேஷ்குமாருக்கு மோடி இதுவும் பண்ணுவார், இதுக்கு மேலேயும் பண்ணுவார். ஏற்கனவே வந்து காங்கிரஸை வெளுத்து விட்டு கொண்டிருக்கக்கூடிய தன்கருக்கு ரொம்ப பெரிய போஸ்டிங்லாம் கொடுத்தாங்க. கடைசியாக த தன்கர் எப்படி தூக்கி போட்டாங்க தெரியும்ல? காஷ்மீரில் இவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக்கை தலையில் வச்சு கொண்டாடினாங்க. அவரே மோடியை லைட்டாக பேச ஆரம்பித்தோன்னு அவர் வீட்டுக்கு ஈடி அனுப்பி அவர் இறந்தே போயிட்டார். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபி. ஞானேஷ்குமார் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஞானேஷ்குமார் நினச்சிட்டு இருக்காரு நம்ம தான் தான் நிரந்தரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு. மோடியோ அமித்ஷாவோ யாருமே இந்த உலக பூ உலகில் நிரந்தரமானவர்கள் இல்லை. ஏதோ வந்தோம், மோடி இன்னொரு ஆயிரம் வருஷம் பிரதமராக இருப்பார், அடுத்த மூணு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வந்தால் தோக்குறாரு ஜெயிக்கிறாருன்னு தெரியல. அதனால் தேர்தல் ஆணையம் ஒரு அடாவடித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றம் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் மீறி மம்தா வெல்வாருங்கிறது தான் வரக்கூடிய கருத்து கணிப்பு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரை ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.